நான் ஒரு Sivaji fan. Sivaji fan அப்படின்னா அந்த ஆங்கில சொல் ஃபேன் என்பது ஃபெனாட்டிக் என்ற சொல்லிலிருந்து வந்தது. ஃபெனாட்டிக் என்றால் ஒரு பொருள் மீது வைத்த ரசனையை, அதன் மீது வைத்த பாசத்தை மாற்றவே முடியாத ஒரு நிலைதான் ஃபெனாட்டிக். நான் ஒருவருக்கு ஃபெனாட்டிக் என்றால் இன்னொருவர் மேல் எனக்கு விருப்பம் வராது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பு தான் பிடிக்கும் என்று சொன்னால் அவருக்கு ஃபெனாட்டிக்காக மாறின பிறகு இன்னொரு நடிப்பு எனக்கு பிடிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் சில பேர் சிவாஜிக்கு நான் ஃபேன், ஆனால் ரஜினியும் பிடிக்கும் என்று சொல்ல, ரஜினியும் பிடிக்கும் என்று சொல்லலாம். சிவாஜி நடிப்பு தான் பிடிக்கும் என்றால் ரஜினி நடிப்பு பிடிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ரஜினி நடிப்பு தான் பிடிக்கும் என்று சொன்னால் சிவாஜி நடிப்பு பிடிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இந்த ஃபெனாட்டிக் என்றால் அந்த நிலை தான் ஃபெனாட்டிக். அந்த ஃபெனாட்டிக்ல இருந்து தான் ஃபேன் வந்தது. தமிழ ரசிகர்கள்னு சொல்றோம். இதுல என்ன வேடிக்கை என்றால் இந்த ஃபேன் என்ற சொல் ஃபெனாட்டிக் என்பதன் சுருக்கம் என்று தெரிந்து கொள்ளாமல் ஃபேனை அப்படி தமிழாக்கி விசிறின்னு மாத்திட்டாங்க. அது ஃபெனாட்டிக். ஃபேனுக்கு விசிறிக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஃபெனாட்டிக்னா ரசிகன், தீவிர ரசிகன், அதிதீவிர ரசிகன். அந்த பொருளை எடுத்துக்கொள்ளாமல் ஃபேன் என்று சுருக்குனாங்கல்ல, அதை தமிழுக்கு மாத்தி விசிறி என்று மாத்தி விட்டாங்க. இந்த வேடிக்கை. இப்படிலாம் சொற்கள் தவறு தவறாக வெளிவந்து கொண்டிருப்பதுதான் வேதனைக்குரியது.